ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப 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 சேடான விஷயந்தான். ஸோ வந்து அக்கா ஏன் வந்து நீங்கள் நேற்று நைட்டு வந்து லைவுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஷின் கேட்பீங்க. ஸோ அது கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த very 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 அப்டேட்டான video தான். ஸோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ வந்து என்னோட ஏன் வந்து லைவ் வர முடியல அப்படின்னா, ஸோ என்னாச்சுன்னு தெரியல, லைவ் ஸ்ட்ரீம் வந்து லாக் பண்ணிட்டாங்க யூடியூப் சைட்லேருந்து. ஸோ அதுக்கு என்ன ரீசன்னா வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாருமே வந்து இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களாம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. ஸோ வந்து நான் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணேன். ஸோ என்ன மிஸ்டேக்கா சொல்லுங்கள், வள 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 வளன்னு போயிட்டுருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கூகுளில் மெயில் ஐடியில் வந்து அந்த பர்த்டே டேட்டெல்லாம் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அது சொல்லி கூட ஒன் வீக் ஆகிடுச்சு. எனக்கு வந்து அந்த நியூஸ் தெரியல. ஸோ சடன்லி வந்து நான் வந்து வேறு ஒரு சேனலில் தான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கினேன், எதனால் வந்து இது இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து கம்யூனிட்டி கைட் கைட்லைன்ஸ்னு வந்து லைவில் வந்து வந்துச்சு. அது வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா, மார்னிங் வந்து நான் த்ரீ ஓ கிளாக் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஓ கிளாக் எழுந்தேன். ஸோ த்ரீ ஓ கிளாக் வந்து லைவெல்லாம் போ லைவ் போட்டேன். ரெண்டு நிமிஷம் லைவ் நல்லா தான் ஓடிச்சு. பட் ஒரு வியூஸ் கூட வரல. ஸோ வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டாப் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நானும் சைலண்ட்டாக ஆகிட்டேன். ஸோ திரும்ப போடலாமே லைவு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப லைவ் ஸ்ட்ரீம் போய் ஆன் பண்ணால் லைவ் வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஸோ உடனே வந்து எனக்கு மெயில் வந்து மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்திருக்கு, ஸோ உங்களுக்கு வந்து சேனல் கிளியராக ஃபோர்டீன் டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், என்னென்னமோ பண்ணேன். கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்னு வரல, கம்யூனிட்டி கைட்லைன் வந்துச்சு. ஸோ எனக்கு உண்மையிலே மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வந்திருக்கோம், சடன்லி வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்றது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு முழுக்க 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 காரணம் என்னோடய மிஸ்டேக் தான். என்னோடய மிஸ்டேக்கு தான் சொல்லுவேன். பட் எந்த சைடு மிஸ்டேக் தெரியல, யூடியூப் சைட்லேருந்து எனக்கு மெயிலில் மெசேஜ் வந்துருந்துச்சு. என்னன்னு சொல்லி வந்துருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து அது பர்த்டே டேட்டு, அது ஆதார் கார்டை வச்சு நம்ம வந்து கவர்மெண்ட் ப்ரூஃப் கொடுத்து வந்து வெரிஃபிகேஷன் கொடுக்கணுமா. அது வந்து இந்த ஒன் வீக் முன்னாடி தான் அந்த அப்டேட் வந்துச்சு. எனக்கு சத்தியமாக தெரியல, வந்திருந்தாச்சு அப்படி வந்திருந்தா அப்படின்னா நான் கண்டிப்பாக அந்த அப்டேட் கொடுத்துருப்பேன். ஸோ எனக்கு வந்து மெசேஜ் வரல. நான் வேற ஒரு சேனல்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கினேன். ஸோ அவங்கெல்லாம் எனக்கு அந்த ப்ராசஸிங்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சேனலுக்கிட்டே கேட்டேன், ஒரு அக்கா கிட்டே. ஸோ அவங்களுமே வந்து அப்படி தான் சொன்னாங்க. ஸோ மார்னிங்லேருந்து எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து என்னோடய சேனலை கிளியர் பண்ணி கொடுக்க வந்து ஃபோர்டீன் டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டெல்லாம் நான் போய் மெயிலெல்லாம் கொடுத்தேன். ஸோ மெயிலில் கொடுத்தா கொடுத்த உடனே எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு. ஸோ அது வந்து த்ரீ டேஸ் ஆகும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஓகே தான், பட்டு இதுக்கு என்ன அப்டேட் கொடுக்கணுமா தெரியல, அதுக்கு வந்து மூணு நாள் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து வந்துருந்துச்சு. ஸோ ப்ளீஸ் நீங்களும் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. தெரியல அப்படின்னா யார்கிட்டாச்சும் கேளுங்க. புதுசாக வந்து ஸ்டேட்டஸ் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து நிறைய விஷயம் தெரியல. ஸோ எனக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து சேனல் ரன் பண்ணிவிட்டு வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்களும் அந்த தப்பு பண்ணாமல் போங்க. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து காப்பிரைட் வராமல் ஷ ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துக்கோங்க. ஸோ என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. தெரியல அப்படின்னா தெரிஞ்ச யூடியூப் சேனல்கிட்ட போய் தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து தெரியாத விஷயம்லாம் நான் கேட்டு கேட்டு தான் பண்ணேன். ஸோ கேட்டு கேட்டு பண்ணியுமே வந்து இந்த மாதிரி வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் மனசை தேத்திக்கினேன். ஸோ வந்து எல்லாத்துக்குமே வந்து யூடியூப் சேனல் வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை நானே நானே தேத்திக்கிட்டேன். பார்க்கலாம் கடவுள் என்ன வழி விடுறாரு அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ எல்லாம் நல்லதே நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால தான் வந்து லைவுக்கு வந்து வர முடியல. ஸோ வந்து நிறைய பேர் வந்து கேட்டிங்க, அக்கா ஏன் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ரீசனு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் கண்டிப்பாக பண்ணாதீங்க. கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ப்ளீஸ் யாரும் வந்து தயவிட்டு இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. தெரியல அப்படின்னா தெரிஞ்ச சேனல்கிட்ட கேட்டு பண்ணுங்கள். ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். ஒரு அப்பப்போ ஒரு ஒரு யூடியூப்லேருந்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம எல்லா அப்டேட்டுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் நாம் பாட்டு மொத்தமாக என்ன மாதிரி வந்து வீடியோ போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க வந்து என்னோடய சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ இந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு அப்படியே டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய என்னோடய யூடியூப் சேனலை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக. ஸோ லைவ் போட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யூடியூப் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சரி வீடியோ ஷார்ட்ஸாச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஸோ என்னோடய முயற்சி வந்து திருவினையாக்கும். என்னோடய தன்னம்பிக்கை வந்து விட மாட்டேன். ஸோ நீங்களும் வந்து தன்னம்பிக்கை விடாமல் வந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த இது இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இனிமேல் டெய்லி ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வரும். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.